வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அன்னை தெரசா மகளிர் மேம்பாட்டு அறக்கட்டளை நிறுவனர் அருள்மேரி பிறந்த நாள் திருவண்ணாமலை குன்னவாக்கத்தில் நல உதவி. சென்னை எண்ணூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் அன்னை தெரசா மகளிர் மேம்பாட்டு அறக்கட்டளை தமிழகம் முழுவதும் கிராமப்புற பெண்களை உறுப்பினராக இணைத்து பல்வேறு கிளைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அன்னை தெரசா அறக்கட்டளையின் நிறுவனர் அருள்மேரிக்கு கடந்த பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பிறந்தநாள் தினம். அந்த நேரத்தில் சென்னையில் மழை வெள்ளத்தால் பெரும்பாலானவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அறக்கட்டளை உறுப்பினர்கள் பிறந்த நாளை கொண்டாட விரும்பிய நிலையில் தவிர்த்தார் அருள்மேரி. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குன்னவாக்கம் கிராமத்தை சேர்ந்த கிளை உறுப்பினர்களை சந்திக்க பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சென்ற அருள்மேரி அக்கிளை உறுப்பினர்கள் சார்பாகவும் மற்றும் கிராம செயலாளர் சந்திரசேகர் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பிறந்தநாள் கேக் வெட்டி அப்பகுதியினருக்கு நல உதவி மற்றும் மதிய உணவு வழங்கினார்.
கிளாப் பண்ணுங்கடா.
இந்நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கமல், காட்டூர் சமூக சேவகர் லோகநாதன், திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகி ரூட் மார்கரெட், மாநில பொருளாளர் சதீஷ்குமார், மாநில பிரதிநிதி விளாநல்லூர் ஆர் தனலட்சுமி, துணை பிரதிநிதி குன்னவாக்கம் சி தவமணி, மாவட்ட தலைவி குன்னவாக்கம் வினிஷா, மாவட்ட துணைத் தலைவி திருமூண்டி பிரேமலதா, மாவட்ட இணை தலைவி வல்லம் அமராவதி, மாவட்ட செயலாளர் விளாநல்லூர் சசிரேகா, மாவட்ட துணை செயலாளர் குன்னவாக்கம் நிவேதா, மாவட்ட இணைச் செயலாளர் வல்லம் மலர், மாவட்ட பொருளாளர் குன்னவாக்கம் அன்னை சத்யா ஆகியோருடன் விளாநல்லூரை சார்ந்த கிராம நிர்வாகிகள் பூ மல்லி, பரிமளா மற்றும் ஜான்சி, அற்புதம், வேலா, கனிமொழி, பொன்னி, சிந்து, கஸ்தூரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.